அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து காவேரி நம்ம ஐஃபை நிறுவனத்துலேருந்து பயங்கரமாக ப்ரொமோஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஒரு குட்டி வீடியோ அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வீடு வாங்க போகிறேன், எங்கே போய் மேடவாக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரொம்ப அவசரமாக பரபரப்பாக அவங்க வந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. டீசர் விடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ காவேரியோடது விட்டுருக்காங்க, விஜயோடது இன்னி விடலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எது எப்படியோ, எங்களுக்கு எப்படி வந்தாலும் நாங்கள் சம்மதம் வந்து அப்படிங்கிற மாதிரி. இப்போ நாளைக்கு சனிக்கிழமை இல்லையா, கண்டிப்பாக நாளைக்கு விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பயங்கர ரீச் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சூப்பரில் சூப்பர் அப்டேட்டு லட்சுமி பிரியா கிட்டேருந்து, அது நம்ம ஐஃபை நிறுவனத்துலேருந்து. சீக்கிரமாக புக் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உடனே புக் ஆயிரும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஹேண்ட்பேக்கை போட்டுட்டு அவசரமாக வந்து நம்மளோட காவேரி லேண்டு வாங்குறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. நீங்களும் கிளம்புறதுனா சீக்கிரமாக கிளம்பி போங்க அப்படிங்கிறத நம்மளோட சேர்ந்து சொல்வோம்.